بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறை அல்லாஹுடைய கலாம் குர்ஆனில் அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறானோ, கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லா முஃமின்கள், முஸ்லீம்கள், நல்ல மனிதர்கள் எல்லோருக்கும் ஒரு படிப்பினையாக அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறானோ அந்த நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான சூரா யூசுஃபுடைய தப்சீரோட சுருக்கமான தப்சீரோட நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வாழ்வில் மிக முக்கியமான பல கட்டங்கள், பல சவால்களுக்கு முகம் கொடுத்தார்கள். ஒரு சவால் தான் தன்னுடைய சிறு பிராயத்தில், அவருடைய சைல்ட்ஹுட்ல தன்னுடைய சகோதரர்களோட அவர் முகம் கொடுத்த ஒரு பிரச்சனை. அதுக்கு பின்னால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மிஸ்ர்ல விற்கப்பட்டு அரசனுடைய அசீஸ் என்ற வார்த்தையை தான் பயன்படுத்தப்படுது. தப்சீர்ல ஆழமாக அவர் அரசனா அல்லது ஒரு மினிஸ்டரா, ஆனா மிக முக்கியமான கண்ணியமான ஒரு அதிகாரம் உள்ளவர். அசீஸ் என்று சொன்னா அவருக்கு கண்ணியமும் இருக்குது, அத்தாரிட்டியும் இருக்குது. அதிகாரம் உள்ள கண்ணியம் உள்ள ஒரு வீட்டில தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வளர்றாங்க. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வாங்கினது அந்த கண்ணியமான மனிதன் அரசன் அப்படின்னு தான் பொதுவாக சொல்லப்படுது, பொறுப்புல இருந்தவர். அவரை விற்கக்கூடியவங்க பெருசாக பெரிய அளவு பணத்துக்கு விற்கல. தராஹிம மஅதூதா வகானு ஃபீஹி மின ஸாஹிதீன். அவங்களுக்கு உண்மையை பார்த்தாங்க, இந்த புள்ள எங்களுக்கு பெருசா பொறுமதி அதோ ஆப்ஷன் ஒன்றும் இல்லை, ஒரு எண்ணக்கூடிய அளவுக்கு தராஹிம், தராஹிம் என்றா சில்வர் காயின்ஸ், தீனார் என்றா கோல்ட் காயின்ஸ். அப்ப இங்கே தராஹிம மஅதூதா என்றா சில்வர் காயின்ஸ் என்றா தங்க நாணயங்களை விட மிகவும் மிகவும் பெருமதியில மிக குறைந்த அளவாயிருச்சு. வகானு ஃபீஹி மின ஸாஹிதீன். உண்மையிலே அந்த வியாபார கோஷ்டிக்கு பணத்துடைய பெருசா தேவை இருக்கல்ல. அவன் பார்த்தாங்க இந்த புள்ளைய ரிட் அவுட் என்னை யாருக்கு சரி ஒப்படைச்சிட்டா போதும் என்ற அமைப்புல ஒப்படைக்கிறாங்க. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த வீட்டுல வளர்றாங்க. வளர்ந்து வாலிப பருவ வயதை அடைகிறாங்க. ஃபலம்மா பலக அஷுத்தஹு ஆதைனா ஹுக்ம வ இல்மா. இப்ப பருவ வயதை அடைஞ்சதுக்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாலேஜ், இல்ம அல்லாஹ் வழங்கினான். அதே நேரத்துல ஹிக்மத், விஸ்டம், இது மிக முக்கியம். ஒரு மனிதன்ட பல அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பல நிஅமத்கள், எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த மிக முக்கியமான ஒரு நிஅமத் அவங்களுக்கு அல்லாஹ் நாலேஜ், அறிவை கொடுத்தான். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட எங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ தான் அல்லாஹ் இடத்துல இல்ம, அறிவை கேளுங்க. குர்ஆன்ல அல்லாஹ் கற்றுத்தரக்கூடிய ஒரு துஆ தான் ரப்பி ஜித்னி இல்மா. எதுலேயும் அதிகத்தை கேட்க சொல்லில்லை, ஆனா அறிவுல அதிகத்தை அல்லாஹ் கேட்க சொல்றான். நாங்க ஒவ்வொருத்தரும் அறிவை தேடக்கூடிய, நாலேஜை படிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். எங்களோட மஸ்ஜிதுகள் எல்லாம் இப்போ இதுவும் நீங்க எல்லோரும் ஒதுக்கி, அஹ், நேரத்தை ஒதுக்கி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் உட்கார்றீங்க. இந்த நாலேஜை நீங்க தேடுறீங்க. குர்ஆன்ல உடைய அறிவு பெஸ்ட் நாலேஜ் வந்து வஹியோட குர்ஆனோட இருக்கக்கூடிய அறிவு, மற்ற பெனிஃபிஷியலான மனிதனுக்கு பிரயோஜனமான நல்ல அறிவுகளை நாங்க படிச்சு கொண்டே இருக்கணும். என் அறிவு வர வர என்ன நடக்கும் என்றால் எங்களோட வாழ்க்கையிலேருந்து இருள் இல்லாம போயிட்டும், எங்களோட வாழ்க்கையில மடமை இல்லாம போயிட்டும். அந்த நாலேஜ் வர வர அல்லாஹுடைய அச்சம் தக்வா கூடிக்கொண்டு வரும். அந்த அந்த சரியான நியத்தோட அல்லாஹ்வோட கைடன்ஸோட நாங்க படிக்கும் போது அப்படி வரும். இப்போ யூசுப் அலைஹி ஸலாத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை வழங்கினான். இப்போ இந்த வாலிப பருவத்தில் இருக்கும் போது அல்லாஹ் திரும்ப யூசுப் அலைஹி ஸலாத்தை சோதித்தான். இது ஒவ்வொரு மனிதனும் நாங்களும் சோதிக்கப்படுவோம். ஒன்றுதான், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சில நிஅமத்கள் அது ஒரு சோதனையாக மாறும். வாலிபர்கள் என்று வரும்போது எங்களுக்கு வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சோதனை, ஒரு பக்கம் எங்களோட உடல்ல இருக்கக்கூடிய பலமும் சக்தியும் அழகும் அதனால வரக்கூடிய அட்ராக்ஷன் ஒரு நிஅமத். நாங்க எல்லாரும் விரும்புவோம் அதை. நல்ல ஒரு ஃபிசிக் இருக்கணும், ஸ்மார்ட்டாக இருக்கணும், ஹேண்ட்ஸமாக இருக்கணும், பலமாக இருக்கணும். அதோட வரக்கூடிய ஒரு சோதனை தான் வாலிப பருவத்தில் ஆசை, இச்சை இது வந்துடும். இந்த நேரத்தில் ஒன்று ஷைத்தான் எங்களுக்குள்ள வந்து நாங்க பாவத்தை தேடிட்டு போவோம், அல்லது ஒரு சூழல் உருவாகும், மற்றவங்க எங்களை பாவத்தின் பக்கம் அழைப்பாங்க. அல்லாஹ் எங்களை அந்த ரெண்டு நிலைமையை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணும். சில நேரங்கள்ல நாங்க பாவத்தை தேடி போவோம், அல்லாஹ் எங்களை அதையும் பாதுகாக்கணும். சில நேரங்கள்ல சூழல்ல என்ன செய்யப்படும், ஆ மற்றவர்கள் எங்களை பாவத்தின் பக்கம் அழைப்பார்கள். அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய கைடன்ஸ் இல்லாம எங்களுக்கு அந்த பாவங்கள்ல இருந்து எங்களுக்கு பாதுகாக்க, அஹ், எங்களை எங்களால பாதுகாக்க முடியாது. அல்லாஹ் தான் எங்களை பாதுகாக்க வேண்டும். எங்களை உள்ளத்துல தேவைப்பாடு இருந்தா அல்லாஹ் நிச்சயமாக எங்களை பாதுகாப்பான். இதுல மிக முக்கியமான ஒரு சோதனை என்னன்னா ஜினாவுடைய அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். பெரும் பாவங்கள் ஒன்றுதான் ஜினா என்றது. ஒரு லேசான ஒரு பாவம் அல்ல. ஒரு மனிதன் அல்லாஹ் பாதுகாக்கணும், அவனோட வாழ்க்கை இதனால அப்படியே நாசமா போயிட்டு டிஸ்ட்ராய். யாரு தன்னை பாதுகாத்துக் கொள்றாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு எதிர்காலத்துல பெரிய வெகுமதிகளை, நிஅமத்களை, பரக்கத்துல வச்சிருக்கிறான்.
அதனால தான் வாலிப காலத்துல தான் பக்குவத்தோடு இருக்கிறாங்க. ஒரு வாலிபர் திருமணம் முடிக்கிறாரு, ஹதீஸ்ல தெளிவா வந்திருக்குது. அவர் திருமணம் முடிக்கிற ஒரே ஒரு நோக்கம் ஒன்றுமில்லை, பாவத்திலிருந்து என்னைய பாதுகாத்துக் கொள்ளணும் என்ற நீயத்துல அவர் நிக்கா செய்யும் போது அல்லாஹின் மீது வாஜிப்பாகுது அந்த யுவதிகளுக்கு, அந்த ஜோடிக்கு உதவி செய்யறது. அல்லாஹ் வேற ஒன்றும் இல்லை. அவர் பார்க்கிறார், எப்படி சரி நான் பாவத்துல ஆகிடக்கூடாது. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்படுறாங்க. அந்த வீட்டில இருந்த அசீஸுடைய மனைவி, அரசன் அல்லது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மாஸ்டருடைய மனைவி, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த அழகான தோற்றம், மிகவும் ஒரு அட்ராக்டிவான தோற்றம், கதவை மூடிட்டு அவ நாடினா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அழைச்சா. ஹம்மத் பிஹி வஹம்ம பிஹா. அல்லாஹ் இதுல சொல்றான், ஹம்மத் பிஹி வஹம்ம பிஹா. அவவும் கெட்ட விஷயத்தை பாவத்தை நாடினா, வஹம்ம பிஹா, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து உள்ளத்துலயும் அவரும் மனுஷன், ஒரு நபி அல்லாஹ் பாதுகாத்தார். ஆனா வஹம்ம பிஹா கதாலிக புர்ஹான ரப்பி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை காண்பித்ததின் காரணமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பின்னால அதை சொல்லும் போது சொல்லுவாங்க, என்னுடைய நஃப்ஸும் இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிஸ்ஸு, கெடுதியை செய்யும்படி ஏவிக்கொண்டுதான் இருக்குது. எனக்கும் ஒரு நஃப்ஸ் இருக்குது, அது அதை பாவம் கெடுதியை செய்யும்படி ஏவிக்கொண்டுதான் இருந்துச்சு. இல்லாமா ரஹிம ரப்பி, அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய அருள் எனக்கு வந்ததுனால தான் நான் என்னை பாதுகாத்துக் கொண்டேன். இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எனக்கு ஏண்ட எனக்கு ஏண்ட எஜமான் அன்னைக்கு ரெஃபர் பண்ற தஃசீர்ல சொல்றாங்க, ரெண்டு ரெஃபர், ஒன்று ரப்பு அல்லாஹ், ரெண்டாவது வீட்டுடைய மாஸ்டர் அரசன் அசீஸ் என்னைய எவ்வளோ அழகா பார்த்து கொண்டிருக்கிறார். நான் வீட்டுட நான் தான் என்னை பிரின்ஸை போல இருக்கிறேன், அவருக்கு எனக்கு இந்த மோசடியை செய்யலாம். என் அசீஸ் தான் மனைவி இது. இப்ப மனைவியோட இந்த வீட்டில் இருக்கிற தவறான ஒரு உறவு வாருதுன்றது நான் யாருக்கு ஹியானத், ஒன்று ரப்பு அல்லாஹ்வுக்கு நான் மோசடி செய்கிறேன், ரெண்டாவது எனக்கு இவ்வளவு நலவுகளை செஞ்ச இந்த அரசனுக்கு, எனக்கு பொறுப்பாக இருக்கிறவருக்கு, இவருக்கு நான் இப்படி ஒரு மோசடி செய்யவே மாட்டேன்னு சொல்லி. ஆனா இவ கதவை மூடிட்டா. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளணும் என்று கதவின் பக்கம் வேகமாக ஓடுறாங்க. உடனே அல்லாஹுடைய குதிரத், அல்லாஹ் மூடப்பட்டிருந்த கதவு என்ன செய்யப்படுது, திறக்கப்படுது. மூடப்பட்டிருந்த கதவு திறக்கப்படுது. பின்னால ஷர்ட்டை பிடிக்கிறாங்க, ஷர்ட் கிழியுது. கதவுக்கு முன்னால அசீஸ் இருக்கிறாங்க.
மாப்பிள்ளை இருக்கிறார். இவ உடனே கதையை திருப்பி உங்களோட பெண்ணின் மீது உங்களோட மனைவியின் மீது கெடுதிய நாடுறவருக்கு என்ன கூலி நீங்க கொடுக்க போறீங்க? அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இன்னசென்ட் என்றதை ப்ரூவ் பண்றான். என்ன, அந்த வீட்டில் இருந்த ஒரு குழந்தை சொல்யூஷன் கொடுத்துச்சு. என்ன சொல்லுச்சுண்டா, முன்னால ஷர்ட் கிழிஞ்சிருந்தா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான் இதுல குற்றவாளி, பின்னுக்கு ஷர்ட் கிழிஞ்சிருந்தா அவ தான் இதுல குற்றவாளி. அப்ப பார்த்தா ஷர்ட் பின்னால கிழிஞ்சிருக்குது. அசீஸ் சொல்லிட்டாரு மனைவியை பார்த்து, நீங்க தௌபா செஞ்சுக்கோங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவர் சொன்னார், அரிது அன்ஹாதா, இதை நீங்க இக்னோர் பண்ணிடுங்க, விட்டுடுங்க, இதை அவக்கு தௌபா செய்ய சொல்லுங்க. இப்போ இங்கனைக்கு அங்க நடந்த சப்ஜெக்ட் முடிஞ்சு, ஆனா எங்களுக்கு தெரியும் அந்த காலத்துல வாட்ஸ்அப் இருக்குல்ல, சோஷியல் மீடியா இருக்குல்ல, ஆனா மனித சமூகத்துல கொசப்ன்றது இது இப்படியான மெசேஜ் சமூகத்துல பரவுறதுக்கு வாட்ஸ்அப் தேவையில்லை. சொல்லுவாங்க, உண்மை வந்து கதவுட வாசல் அடிக்கு வர முன்னால, வீட்டுல வாசலுக்கு வர முன்னால போய் ஊரை சுத்தி வந்துருவோம். கொசப்பின்னு வரக்குள்ள ஏதாவது ஒரு தவறு, பாவம், மக்கள் சரியான இன்ட்ரெஸ்ட், நல்ல விஷயத்த பார்க்க மாட்டாங்க. ஆனா யார்கிட்ட சரி எதுவோ இல்லாத விஷயங்களுக்கு சரியான வியூஸ் இருக்கும். வியூஸ் பாருங்க, இந்த இன்ஃப்ளூயன்ஸா இருக்கிற ஆட்கள் இதெல்லாம் என்னத்தை செய்யறாங்க? ஒன்றும் பெருசா புரோஷனமான ஒன்றும் இல்லை. எங்கட டேட்டாலாம் அதுல தான் வீணாகுது. சும்மா டைம் பாஸ் ஆகிறதுக்கு இப்படியான விடயங்கள்ல எங்களுக்கு சரியான இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்போ ஊர்ல பெண்களுக்கு மத்தியில பெரிய கதை என்ன, அரசண்ட அசீஸ்ட வீட்டுல நோனா இப்படி செஞ்சிட்டாராமே, இப்படியாமே. இப்ப பெருசா ஆக்கள் இந்த காலத்துல மாதிரி டிவி இல்ல, போட்டோ ஷே அது இல்ல, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யாருன்னு பெருசா எல்லாரும் கண்டில்லைன்னு அவர் பெருசா ஊரெல்லாம் சுத்துற ஆளும் அல்ல. அவர் அவரோட பாட்டுல மாளிகையில் இருக்கிறவர். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகு, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வடிவம் நிறைய பேருக்கு தெரியாது. இப்ப இவ யோசிக்கிறா, எல்லா பெண்களும் என்னைய பத்தி கெடுதியா பேசுறாங்க, நான் என்ன செய்யணும்? எல்லா பெண்களையும் ஒரு விருந்துக்கு அழைத்தாங்க. விருந்துக்கு அழைத்து எல்லாருக்கும் ஒரு பழத்தை கையில கொடுத்து, கத்தியையும் கையில கொடுத்து, அதுக்கு பின்னால யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கட்டளையிட்ட, நீங்க அந்த பெண்களுக்கு முன்னால சும்மா நடந்து போங்க. அவரு என்ன ஃபேஷன் பெரேட் ஒன்று காட்டின மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நடந்துட்டு போறாங்க. அந்த பெண்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வெளி தோற்றம், அல்லாஹ் அந்த அழகை கண்டு அவங்களுக்கு அறியாமலே பழத்தை வெட்டுறதோட கையை வெட்டி கொண்டாங்க. கையை வெட்டிட்டு இவ ஒரு விடயத்தை ப்ரூவ் பண்ணினா என்னன்னா, பாருங்க நீங்க என்னைய குறை சொல்றீங்க, இவர் ஒரு லேசான ஆள் அல்லப்பா, இவர் இப்படி இருக்கிறார். அவங்களும் சொன்ன என்னன்னா, இவங்களை கண்டொன்னு சொன்னாங்க, இல்ல மலக்குன் கரீம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மனிதனாயிக்கல, இவர் மலக்கப்பா.
டிஃப்ரெண்ட். அல்லாஹ் அவருக்கு அவ்வளோ ஒரு வித்தியாசமான அழகு சொல்லப்படுது. நாளை கியாமத்து நாள்ல சொர்க்கத்துல இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகு வழங்கப்படும் என்று சொல்லப்படுது. ஆனா சீராவுடைய சரித்திர ஆசிரியர் சொல்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை விட அழகானவங்க தான் எங்களோட ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழகை பத்தி பேசும்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை விட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அழகானவங்க, அல்லாஹ் அழகா படைச்சான். ஆனா அதை விட யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லாத்துலேயும் கம்ப்ளீஷன், பெர்ஃபெக்ஷன் அல்லாஹ் வழங்கினான். இப்ப இந்த பெண் இப்ப சொன்ன யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொண்டு, நான் சொல்ற மாதிரி இந்த வீட்டுல நீங்க வாழணும், என்ன என் தேவைகளை நீங்க பூர்த்தி செய்யணும், அப்படி இல்லாட்டி உங்களுக்கு எங்க ஜெயிலுக்கு தான் நீங்க போகணும். அந்த நேரத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல துஆ செஞ்சாங்க. கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹி. எந்த பாவத்தின் பக்கம் அவங்க என்னை அழைக்கிறாங்களோ அந்த பாவத்தை விட யா அல்லாஹ் எனக்கு சிறைச்சாலை வந்து விருப்பமானது. வ இல்லா தஸ்ரிஃபு அன்னி கைதஹுன் அஸ்பு இலைஹின். யா அல்லாஹ், என்னைய அந்த பாவத்திலிருந்து நீ என்னைய அப்படி அந்த இடத்துல இருந்து டைவர்ட் பண்ணலண்டா, ஏன்னா எனக்கு இந்த சூழல்ல இப்ப கஷ்டமாக இருக்குது, நான் அந்த பாவத்துக்குள்ளவனாக மாறலாம், அதுல விழுந்துடலாம். வ அகுன் மினல் ஜாஹிலீன், நானும் ஒரு மடையனாக மாறலாம் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆவை ஏற்றுக்கொண்டான். ஃபஸ்தஜாப லஹு ஃபஸரஃப அன்ஹு கைதஹுன். அந்த பிளானிங், அந்த ப்ளாட்டிங், அந்த பெண்கள் உடைய என்னை திட்டமிடலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்தான். இன்னஹு ஹுவ ஸமீஉல் அலீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜெயிலுக்கு போகக்கூடிய சில நேரங்கள்ல இது இன்னொரு மிக முக்கியமான ஒரு விடயம். சிறைச்சாலையில இருக்கிறவங்க எல்லாருமே கிரிமினல் அல்ல. சிறைச்சாலைகளுக்கு போனா இங்கேயும் ஒரு ஆரம்ப ஒரு காலத்துல நான் ஜெயில் விசிட் பண்ணுவேன். மாத்தறையில நான் எங்களோட மதரசாவுக்கு பின்னுக்கு ஜெயில் இருக்கும். அப்ப ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி போலீஸுடைய அனுமதியோட ஜெயிலருடைய அனுமதியோட போயிட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங், மார்க்க அறிவுரைகள் கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. பல உலமாக்களும் அப்படி போற ஆட்கள் இருக்கிறாங்க. அங்க போனா ஒருத்தருடைய சில வாழ்க்கை வரலாறை கேட்கிற நேரத்துல சில நேரத்துக்கு அவங்க இன்னசென்ட், ஆனா அவங்களோட இன்னசென்ட்டை சட்ட ரீதியாக கோர்ட்ஸ்ல ப்ரூவ் பண்ணிடலாம இருக்கு. சில ஆட்கள் இருக்கிறாங்க, ஒரு சின்ன ஃபைனை கெட்டினா அவங்க வெளியே வரலாம். அந்த ஃபைனை கோர்ட்ஸ்ல கெட்டி வெளியே எடுக்கிறதுக்கு யாரும் இல்லாம இருக்கிறாங்க. சின்ன ஒரு ஃபைன் தான் கட்டணும், அஞ்சாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், இப்படி சின்ன சின்ன மைனர் மிஸ்டேக்கு. சில ஆட்கள் யாரோ செஞ்ச ஒரு தவறுக்கு அவங்க குற்றவாளியாக உள்ளுக்கு இருக்கிறாங்க. அதனால ஜெயிலில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னை கிரிமினல்ஸ், தவறு இழைத்தவர்கள் அல்ல. சில நேரங்களில் இன்னசென்டான ஏராளமானவங்க இங்கே எங்கட நாட்டில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகமான ஜெயில்கள் அப்படி இருக்கிறாங்க, மக்கள் இருக்கிறாங்க. அதே நேரம் ஜெயில் என்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றம் வாரத்துக்கு பெரிய ஒரு சந்தர்ப்பம். நான் துபாயில் ஒரு ஜெயிலை விசிட் பண்ண போனேன். அங்கே ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்கிறாங்க. ஜெயிலில் இருக்கிறவங்க குரானை பாடமாக்கி ஹாஃபிதாகினா அங்கே ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க, என்னை ஷேகுக்கு இவர் குரானை பாடமாக்கிட்டார், ஹாஃபில் ஆகிட்டாருண்டா அவரோட தண்டனை இல்லாமாக்கி அவரை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்குள்ள நான் ஏரா-, ஏராளமான ஹாஃபில்களை சந்திச்சேன். அவங்களோட வாழ்க்கை வேற ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை, அதை பிரயோஜனப்படுத்துறாங்க, அவங்களோட வாழ்க்கை மாறி இருக்குது. ஜெயில்ன்றது அவங்களும் மனிதர்கள், அவங்களுக்கு ஒரு என்னை மாற்றம் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதை ஒரு சந்தர்ப்பமா பயன்படுத்தினாங்க. ஜெயிலில் இருந்து எல்லாருக்குமே தாவத் கொடுத்தாங்க. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த கட்டம் என்னன்னா, அவங்க ஜெயிலில் இருக்கிறாங்க. இதுதான் ஒரு முஃமின், ஒரு முஸ்லீம் ஒரு நிலைமையை எல்லாமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுக்கணும். இதுல நாங்க அன்னைக்கு இருந்து கவலைப்பட்டு துக்கப்பட்டு வேலை இல்லை, இதை எப்படி எனக்கு பிரயோஜனமா மாத்திக்கொள்ளலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து உள்ளுக்கு போயிட்டு எல்லாரும் அல்லாஹ்வின் பக்கம் அழைச்சாங்க, அல்லாஹ்வின் பக்கம் அழைச்சாங்க, தாவத் கொடுத்தாங்க. ஆ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அவங்க சொன்னாங்க, நபிமார்களை பத்தி சொன்னாங்க. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோட திரும்பவும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கின்றா கனவுல ஆரம்பமாகுது. கனவுல ஆரம்பமாகி அந்த கனவுக்கு பின்னால சகோதரர்கள் திட்டமிடுறாங்க. அவங்க அதுக்கு பின்னால ஈஜிப்ட்ல வாழ்றாங்க. அங்க இருக்கக்கொல, ஆ, அதுக்கு பின்னால ஜெயிலுக்கு போறாங்க. இப்ப ஜெயிலையும் திரும்ப கனவு. நபிமார்களுடைய, நான் ஆரம்பத்துல கனவை பத்தி உங்களுக்கு பேசினேன். நபிமார்களுடைய முக்கியமான ஒரு இதுதான் கனவை பத்தி உள்ள விளக்கத்தை அல்லாஹ் அவங்களுக்கு வழங்கினான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோட ரெண்டு பேர் ஜெயிலுக்கு போனாங்க. அந்த ரெண்டு பேரும் வித்தியாசமான ரெண்டு கனவுகளை கண்டாங்க. வித்தியாசமான ரெண்டு கனவுகளை கண்டாங்க. அவங்க வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட இந்த கனவுக்குரிய இன்டர்பிரிட்டேஷன் எங்களுக்கு சொல்லுங்க. ஒரு ஆளோட கனவு என்னண்டா, அரசனுக்கு மதுபானத்தை ஜூஸ், அஹ், அதே போல ஹம்ர் என்ற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டிருக்குது, மதுபானத்தை, அஹ், என்னை ஊத்துறதாக ஊற்றி சர்வ் பண்ற கனவை கண்டாரு. இன்னொரு ஒரு கனவு கண்டாரு. அவர்கிட்ட தலையில ஒரு ரொட்டி இருக்குது. அந்த ரொட்டியை வந்து காகங்கள் வந்து கொத்தி கொத்தி சாப்பிடுது. இவங்க ரெண்டு பேரும் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நாங்க ரெண்டு பேரும் இந்த கனவை கண்டிக்கிறோம், இதுக்கான விளக்கத்தை தாங்கன்னு சொல்லி. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டுக்கும் விளக்கத்தை சொன்னாங்க. சொன்னாங்க, ஒரு ஆள் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், விடுதலை கிடைச்சதுக்கு பின்னால நீங்க அரச மாளிகையில அரசனுடைய ஒரு வேட்டராக இருப்பீங்க, ஒரு பட்லராக இருப்பீங்க, உதவியா இருப்பீங்க. மற்றவர் உங்களுக்கு என்னை என்ன மரண தண்டனை கிடைக்கும், உங்களை தூக்குல வைப்பாங்க, தூக்குல நீங்க இருக்கக்குள்ள காகங்கள் வந்து பறவைகள் வந்து உங்களோட தலையை கொத்தி அப்படி சாப்பிடுவாங்க என்ற விடயம் அவர் சொன்னது அப்படியே நடந்துச்சு. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அரச மாளிகைக்கு போறவரை பத்தி சொன்னாரு. நீங்க அங்க போனா யூசுஃபை பத்தி கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க அரசனுக்கு. அரசனுக்கு தெரியும் யூசுஃப் யாருன்னா. ஆனா இப்ப கொஞ்சம் காலம் சொல்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பத்து வருஷத்துக்கு மேல, சரியான எண்ணிக்கை தஃசீர்ல குறிப்பிடப்பட்டில்லை, ஒரு பத்து வருஷத்துக்கு மேல ஜெயிலில் இருந்ததாக. எத்தனை வருஷம்? ஒரு பத்து வருஷத்துக்கு மேல ஒரு ஒரு காலம். பத்து வருஷம் என்றா ஒரு ஒரு லாங் டேர்ம், ஏன்னா மூணு நாலு வருஷம் பத்து வருஷம் என்றா ஒரு லாங் டேர்ம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதுக்குள்ள இருக்கிறாங்க. இப்ப திரும்பவும் இவர் போறாரு, இவருக்கு நடந்து நடந்தாச்சு, அரசர்ட மாலையில் இருக்கிறாரு. அரசர் ஒரு கனவு காண்றார். திரும்பவும் கனவு. ஆரம்பத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவு காண்றாங்க. அதுக்கு பின்னால இன்னும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்ட கனவு தான் இப்ப நடந்து கொண்டிருக்குது. இன்னும் அந்த கனவுக்குரிய முடிவு வரல. இடையில ரெண்டு கனவுகள், அந்த அவரோட உள்ளுக்கு போனவங்களுடைய கனவும் அரசனுடைய கனவும். அரசன் ஒரு வித்தியாசமான ஒரு கனவு காண்றான். அந்த கனவு என்னண்டா, கொளுத்த பசுமாடு, ஏழு கொளுத்த பசுமாடுகள் மெலிஞ்ச ஏழு பசுமாட்டு என்ன செய்யுது, அந்த மெலிஞ்ச ஏழு பசுமாடுகள் கொளுத்த ஏழு பசுமாட்டை சாப்பிட்றத காண்றான். அதே நேரத்துல பச்சை பசேலாக இருக்கக்கூடிய ஏழு கதிர்களும் காஞ்சி போன வறண்டு இருக்கக்கூடிய கதிர்களையும் காண்றாங்க. இப்ப அங்க இருக்கக்கூடிய அரசனுடைய மினிஸ்டர்ஸ் மாரெல்லாம் கூப்பிட்டு ஆலோசனை கேட்குறாங்க. எல்லாரும் சொன்னாங்க, இந்த பாருங்க, இது சும்மா அல்காசு அஹ்லாம் வமா நஹ்னு பிதஅவீல் அஹ்லாம் பிஆலிமீன், இதெல்லாம் சும்மா பொய்யான கற்பனை கனவுகள். ஆனா எங்களுக்கு கனவை பத்தி விளக்கம் சொல்லக்கூடிய அறிவும் எங்களுக்கு இல்லை. இப்ப இவருக்கு ஞாபகம் வருது, ஏய் எனக்கு நான் ஏண்ட கனவுக்குரிய இன்டர்பிரிட்டேஷன் சரியா நடந்திருக்கு, அதனால தான் நான் இங்க இருக்கிறேன். அவங்க சொன்னாங்க, என்னைய நீங்க இதுக்கு அனுப்பி வைங்க, ஜெயிலுக்கு அனுப்பி வைங்க, நான் இந்த கனவுக்குரிய விளக்கத்தை எடுத்துட்டு வரேன். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல போனாங்க. போயிட்டு இந்த கனவை சொன்னாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவுக்குரிய விளக்கத்தை சொல்லி இன்னொரு விஷயத்தை சொன்னாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஞாபகப்படுத்த சொன்னாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம்களும் அதே நேரத்துல அந்த பெண்களுடைய சம்பவத்தை ஞாபகப்படுத்த சொன்னாங்க. இப்ப அரசனுக்கு ஞாபகம் வருது, யூசுப் என்ற நல்ல ஒரு மனிதன் இருந்தார், அவர் நல்லவர். கனவுடைய விளக்கத்தை கொடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வெளியே வர சொல்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் சொன்னாங்க, இன்னைக்கு என்னைய நிரபராதி ஆக்கணும், நிரபராதி இல்லாம நான் சும்மா குற்றவாளியா வெளி குற்றம் செஞ்சுட்டேன், அதனால அரசன் மன்னிப்பு கொடுத்து வெளியே வைக்கல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தவறையும் செய்யல, பெண்கள் தான் தவறு செஞ்சவங்க அப்படின்னா அவரை கிளியர் பண்ணி தான் எடுக்கணும் என்று சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அதான் அவரோட ரிக்வஸ்ட். அந்த அடிப்படையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அரசன் அவரை கிளியர் பண்ணி அவரை வெளியே எடுக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு உண்மையாளர் என்று எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்றாங்க. ஏன்னா அந்த காலத்துல அவரை குற்றவாளியாக நிரூபிச்சு தான் ஜெயிலுக்கு போட்டாங்க. அப்ப எவ்வளோ வருஷம் போனாலும், இது மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஆள் இன்னசென்டா எவ்வளோ காலம் போனாலும் அல்லாஹ் நிச்சயமாக அந்த மனுஷனுடைய நிரபராதி என்றதை அல்லாஹ் நிரூபிப்பான். ஆக்களுக்கு பொய் செய்யலாம், அதை சொல்லலாம், இதை செய்யலாம். நாங்க பார்க்கிறோம், எத்தனை வருஷம் போனாலும் அல்லாஹ் உண்மையை வெளியே கொண்டாடுவான். இல்லாட்டி க-, நிச்சயமாக கியாமத் நாளே அல்லாஹ் அதை வெளிப்படுத்துவான். உண்மை யாரு குற்றவாளி, யாரு தவறு இழைத்தவங்கன்னு வரும். இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த கனவுக்குரிய விளக்கத்தை சொல்றாங்க. என்ன விளக்கம் என்றா, இந்த அரசன் அல் அசீஸ் அல்லாஹ் வர சொல்லுவோம், அவர் ஒரு நல்லவர், தக்வா உள்ளவர் என்று தான் சொல்றார். நல்ல ஒரு மனுஷன். அவருக்கு எப்பயும் அவர்கிட்ட கவலை என்னன்னா மக்களுக்கு சேவ் பண்ணணும், மக்கள் கஷ்டப்படக்கூடாது. அதனால தான் அல்லாஹ் நேரத்தோட அந்த அரசனுக்கு அறிவிக்கிறான், எதிர்காலத்துல வறுமையான கஷ்டமான ஒரு ஏழு வருஷம் வரப்போகுது, அதுக்கு முந்தி நல்ல செல்வம் உள்ள செல்வாக்கான நல்ல என்னை ஆரோக்கியமான நல்ல என்னை மழை பெய்யக்கூடிய தண்ணி இருக்கக்கூடிய நல்ல ஒரு காலம் இருக்கும். அதுக்கு பிறகுதான் கஷ்டமான காலம் வரும். பொதுவாகத்தான் எங்களோட வாழ்க்கையில இப்படி ரொட்டேஷன் ஒண்டி வரும். நாங்க அல்லாஹ் எங்களுக்கு நலவோ தரும் போது அல்லாஹ்வை பயந்து அதை பணத்தை செல்வத்தை அழகாக வீண் விரயம் செய்யாம நல்ல முறையில பயன்படுத்தினா வாழ்க்கை பூராவும் அது எங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். அப்படி இல்லை அந்த செல்வம் வரக்கூடிய காலங்கள்ல நாங்க பாவத்துல ஈடுபட்டு வீண் விரயம் செஞ்சு இஸ்ராஃப் செஞ்சு கணக்கில்லாம இருந்தோம்டா நாங்களும் கஷ்டப்படுவோம், எங்களோட பிள்ளைகளும் கஷ்டப்படுவாங்க, சந்ததியிலும் கஷ்டப்படுவாங்க. இது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு சைக்கிள். மழை பெய்யும், வெயில் காலம் வரும். அப்ப அதுக்கான நாங்க வீண் விரயம் இல்லாம இருக்கணும். இப்ப இந்த கனவு என்னன்னா இப்படியான ஒரு இண்டிகேஷன், இதை எப்படி பிளான் பண்ணணும், இது மிக முக்கியமான ஒரு பாடத்தெல்லாம் படிச்சு தரோம். எங்களோட குடும்பமாக இருக்கலாம், எங்களோட வியாபாரமாக இருக்கலாம், ஒரு நாட்டுடைய எக்கனாமியா இருக்கலாம். அதுக்கு பொறுப்பாக இருக்கிறவங்க ஒரு பிளானிங் ஸ்ட்ராட்டஜி பண்ணணும், திட்டமிடணும். இந்த அரசனுக்கு அல்லாஹ் அதான் அந்த விசத்தை கொடுக்குறான், திட்டமிடுங்க சொல்றாங்க. இந்த seven years seven years fourteen years plan என்றுவாங்க. எக்கனாமிக்ல ஒரு ஒரு பொருளாதார நெருக்கடியிலிருந்து எங்களை வெளியெடுக்கிறண்டா ஒரு பதினாலு வருஷத்துடைய ஒரு திட்ட பிளானிங் இருக்கணும். குர்ஆன் சொல்லி தரக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி இது. சும்மா உடனே வர முடியாது, ஒரு பதினாலு வருஷம் போகணும், ஒரு லாங் டேர்ம் டைம் எடுக்கும். ஒரு நேஷன், ஒரு சமூகத்துடைய பொருளாதாரம், நாங்க இந்த நாட்டுல பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்கிறோம். இது இன்றைக்கு நேற்று வந்ததல்ல, காலாகாலம் மக்கள் சரியாக அதை நிர்வகிக்காம மேனேஜ் பண்ணாம செஞ்சதுதான். அதான் யாருக்கும் அநியாயம் செய்யறல. மக்கள் கஷ்டத்துல வாழ்றாங்கண்டா, நெருக்கடியில இருக்கிறாங்கண்டா, மக்கள் தனக்கு செஞ்சு கொண்ட அநியாயங்கள் தான். அரசா அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அரசர்களாக இருக்கலாம், பொறுப்புல இருக்கிறவங்களாக இருக்கலாம். இப்ப இந்த விடயத்தை சொன்னோன்ன அரசர் யோசிச்சாரு, இது எனக்கு இது படுதில்லை, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாலேஜ் இருக்குது, என்ன செய்யும்? யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் விளங்கிட்டாங்க, இது லேசான ஒரு விஷயம் அல்ல, எல்லோரும் பசியோடு இருப்பாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் முன்னுக்கு வந்து சொன்னாங்க, எனக்கு ட்ரெஷரியில பொறுப்பு, என்னைய வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆக்குங்க, ட்ரெஷரியில பொறுப்பு எனக்கு தாங்க, ட்ரெஷரி அதுலதான் எல்லாத்துலயும் எல்லா பணமும் வரும், எல்லா விஷயமும். அந்த காலத்துல பணம் என்றது என்ன, தானியங்கள் தான், சாப்பாடு தான், உணவுப் பொருட்கள் தான் பெரிய டிமாண்ட். எனக்கு அதை தாங்க, எனக்கு ரெண்டு குவாலிட்டி இருக்குது. ஒன்று, எனக்கு இந்த எக்கனாமியை மேனேஜ் பண்றதுக்குரிய நாலேஜ் இருக்குது. ரெண்டாவது, நான் அமானிதத்தை பாதுகாப்பேன். என்ன, நான் நல்லவனும் தான், நான் வல்லவனும் தான். எங்கள் சமூகத்தில் நடந்தீங்க சில ஆட்கள் நல்லவங்க, ஆனா அவங்களுக்கு நாலேஜ் இல்லை, அது செய்யக்கூடிய ஆற்றல் இல்லை, களவெடுக்க மாட்டாங்க, ஆனா ஆற்றல் இல்லை, திறமை இல்லை. ஸோ நல்ல திறமை, திறமை நல்லா இருக்கு, நல்ல ஆற்றல் இருக்குது, ஆனா அவங்க என்ன ஆனஸ்டி இல்லை. ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ் இதை ரெண்டையும் நசீபாக்கணும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இன்னி ஹஃபீலுன் அஸீம், நான் அமானிதத்தை பாதுகாக்கிற ஒரு ஆள், அதே நேரத்துல எனக்கு இந்த கிரைசஸை எப்படி மேனேஜ் பண்ணணும் என்று சொல்லி நாலேஜ் எனக்கு இருக்குது, நீங்க தாங்க. அரசன் உடனே முடிவெடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த எக்கனாமியை எந்த அளவுக்கு தஃசீர்ல குறிப்பிடுறாங்கன்னா, அந்த காலத்துல உலகத்துல எல்லா பகுதிகள்லையும் வறுமை, ஃபெமின் வந்துச்சு, என்ன உணவு தட்டுப்பாடு வந்துச்சு. ஆனா ஈஜிப்ட்ல மட்டும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிளானிங்ல ஈஜிப்ட்ல வாழ்ற எல்லாருக்குமே போதிய அளவு என்ன தானியம் இருந்துச்சாம், வெளியிலேருந்து வார ஆக்களுக்கும் கொடுக்கிற அளவுக்கு இருந்துச்சாம். அப்ப எப்படி ஒரு பிளானிங், வெளியிலேருந்து வார ஆக்களுக்கும், இப்ப எங்க எங்க ஆக்களுக்கு ஒரு வருஷத்துக்கு என்ன செய்யலாம், ஒரு வருஷத்துக்கு அரிசியை மேனேஜ் பண்ண இல்லாம இருக்குது, இம்போர்ட் பண்றோமே, அதை பிளான் பண்ணி சரியா என்ன என்ன ஆ அக்ரிகல்ச்சரை செஞ்சு சரியா அந்த மழை பெய்யுற காலங்கள். ஆ, இப்ப கிட்டத்தட்ட உப்பும் வந்துச்சு, சுத்தி கடல் தான் நீக்கு என்ன அந்த ஒரு உப்புல தட்டுப்பாடு இல்ல, பிளானிங்ல வைக்கிற பிரச்சனை, பிளானிங்ல உள்ள பிரச்சனை சரியான சிம்பிள். இப்ப டேட்டா எத்தனை, இருபத்தி ரெண்டு மில்லியன் மக்கள் இருக்கிற, சரியா? ஒரு ஆள் எவ்வளவு எத்தனை கிராம் ஒரு ஆளுக்கு உப்பு தேவைன்னு தெரியும். அதை கணக்கு பண்ணி மல்டிப்ளை பண்ணா ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு எங்கட நாட்டுல இவ்வளவு உப்பு தேவை. அதை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளா பிறக்கினா அதுக்குரிய ஸ்ட்ராட்டஜியை கொண்டா எங்களுக்கு தெரியும், இவ்வளவு காலம் மழை பெய்யும், இவ்வளவு காலம் வெயில் அடிக்கும், வெயில் அடிச்சா இவ்வளவு தேவை, இதை செஞ்சிட்டோம்னா ப்ராப்ளம் is solve. அதே மாதிரி தான் என்ன அரிசி நெல்லுடைய அறுவடையும் அப்படித்தான். அப்ப ஒரு ஒரு நாடு செல்ஃப் சஃபிஷியனாக அடிப்படையாக மனிதர்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அடிப்படையில் அந்த நாட்டில் வளம் இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எங்களோட நாட்டில் அந்த வளத்தை தந்திருக்கிறார். எங்களுக்கு தண்ணி தட்டுப்பாடு இல்லை, ஆனால் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டில் பெரிய ப்ராப்ளம் எங்களுக்கு. எங்களுக்கு உலகத்துக்கு வாட்டர் எக்ஸ்போர்ட் பண்ணிடலும். நாங்கள் இப்போ வாட்டர் பில் எவ்வளோ கட்டுறோம்னு பாருங்கள். நாங்கள் சரியாக மேனேஜ் பண்ணோம்டா எங்களோட ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் ஃப்ரீயாக வாட்டர் கொடுக்கலாம். சர்வீஸ் சார்ஜ் மட்டும்தான். இப்போ சர்வீஸ் சார்ஜ் எவ்வளோ எடுக்கிறாங்க பெரிய வாட் தண்ணியை வீண் விரயமே செய்யக்கூடாது. சிலதாஸ் எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, ஓடுற ஆறு ஏக்கு தண்ணி ஓடுது வீண் உதுல நாங்கள் டப்பை திறந்து, இது இன்னொரு விஷயம், டப்பை திறந்து கொண்டு தான் உது செய்கிறேன். துறப்பா தண்ணியை மூடு, அந்த கொஞ்சம் அல்லாட்ட பதில் சொல்லணும். தண்ணியில தான் எல்லா உயிரினங்களும் வாழுது. அல்லாஹ் எங்களுக்கு அந்த நாங்கள் வீட்லேயும் வாட்டர் மேனேஜ்மெண்ட் சரியாக செய்யணும், மஸ்ஜிதுலேயும் செய்யணும், எல்லா இடத்துலையும் இதை ஒவ்வொன்றை மேனேஜ் பண்ணணும். அதுக்குரிய அறிவுள்ள திறமை உள்ள ஆட்கள் அல்லாஹ் நசீபாக்கணும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதை அப்படியே அழகாக மேனேஜ் பண்ணாங்க. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வமுள்ள நல்ல செல்வாக்குள்ள ஒரு ஒரு இடமாக நாடாக அந்த காலத்தில் ஈஜிப்ட் இருந்துச்சு. அதுக்கான காரணம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மேனேஜ்மெண்ட். இன்ஷா அல்லாஹ் நான் நினைக்கிறேன் மிச்சம் டைம் நான் ட்ரை பண்ணேன் முடிக்கிறதுக்கு. ஆனால் இன்ஷா அல்லாஹ் வார வாரம் முடிப்போம். நான் நினைக்கிறேன் எல்லாரும் கொஞ்சம் டயர்டாக இருக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு பிறகு திரும்பவும் சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை மீட் பண்ணுற அதோடு இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு இந்த சம்பவத்தை முடிக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையில எந்த நலவுகளை, ஹைர்களை, பரக்கத்துகளை நசீபாக்கினானோ அந்த அனைத்து ஹைர்களையும் நலவுகளையும் அல்லாஹ் எங்களுக்கு நசீபாக்கணும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பக்குவமாக வாழ்ந்தாங்களோ அதே போல பக்குவத்தை அல்லாஹ் எங்களுக்கும் எங்களோட வாலிபர்கள், எங்களோட சந்ததிகள், பிள்ளைகள் எல்லோருக்கும் அல்லாஹ் அதை நசீபாக்க வேண்டும். வஸல்லல்லாஹு வஸல்லம் வபாரக் அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.